மாவட்டத்தில் எங்கள் இரண்டு காட்சி அதுல ஒரு காட்சி ஒரு காட்சியுடைய தலைவர் அண்மையிலே சிறைக்கு சென்றிருந்தார் அவர் சிறைக்கு சென்றது தமிழினத்துக்காக போராட செல்ல போராடுவதற்காக சிறைக்கு செல்லவில்லை தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தை தான் சிறை சென்றிருந்தார் இன்று காலையில் ஒரு செய்தியை பார்த்தேன் பிள்ளையார் அவர்கள் சிறை சாலையிலே அழுதலாக உதயகாமா கீழ அவர்கள் வெளியிலே வந்து அழுது சொல்லியிருக்கிறார் பிள்ளையார் சிறை சாலையில் அழுதற்கான அவர் சொல்லப்பட்ட காரணம்

தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக நின்றதுதான் செய்த இன்று உதயகாமல் உதயகாம செய்தி வந்திருக்கிறது இந்த பிரதேசத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பதிலடியாக கட்சியை கொடுத்திருந்தார்கள் தலைவர்கள் சிறைக்கு சென்றால் சென்றாலும் அவங்க குட்டி வாழ வேண்டும் இந்த கிராமங்களுக்கே அவர்களையும் நாங்கள் கட்டி அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை சிந்தனைகள் பேசி எங்களுடைய வாக்களிக்க வேண்டும் என்ற உடையத்தை சொல்லி நாங்கள் அவர்களை ஒன்றாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதே போலதான் இந்த பிரதேசத்திலே நான் தோல்விப்பட்டேன் கடந்த தேர்தல்களிலே சங்க சின்னத்திலே களமிறங்கி மக்களை ஏமாற்றி சென்ற ஒரு சிலர் இம்முறை காலால் உழைப்பில் அந்த பந்து சின்னத்திலே இம்முறை கலமிறங்கிருக்கிறார்கள் என்று தோல்விப்பட்ட

எங்களுடைய பட்டிப்பள்ளை பிரதேச சேத பிரிவுக்கு ஒரு பிரச்சனையாக ஒரு தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை இருக்கிறது அதுதான் என்னுடைய கெவிலியா மனுவிலே இருக்கும் எங்களுடைய அவதரிப்பு பிரச்சனை கெவிலியா மனுவிலே இருக்கும் தாழ்ந்தாலே இருக்கும் நாற்பது வட்டை தாழ்ந்தாலைகளில் இருக்கும் அந்த மேச்சத்தை காணி பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது மயிலத்தோடு மாதுரை பிரச்சனை எவ்வாறு எங்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றதோ அதே போல கெவிலியா மனுவிலே இருக்கும் இந்த மேச்சத்தலை பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது இரண்டு மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய இந்த பட்டிபட பிரதேசங்களும் அவர்களும் நாங்கள் நேரடியாக பிரதேச செயலாளரை வளைத்து பொறுப்பாளர்களை வளைத்து நாங்கள் நேரடியாக சென்றிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே சுமார் ஒருக்கரை அழைத்து முந்திரி தோட்டங்களுக்காக சிவில் பாதுகாப்பு பணியை சேர்ந்த சகோதர மக்கள் இன்று அதை ஆயிரம் ஏக்கர் விசாரித்திருக்கிறார்கள்

NPT திசை காட்டி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இந்த விடயத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இன்னும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் ஒழுங்காக நடக்கவில்லை ஒரு மாவட்டத்திலே அபிவிருத்தி விடயங்களை பற்றி ஆராய்வு கூட்டத்தில் பேசிய பொழுது அந்த இடத்திலே நாங்கள் மிக கடுமையாக நாங்கள் வாதிட்டிருந்தோம் தமிழ் மக்கள் வாழும் பிரதேசத்திலே ஒரு தமிழர் சகோதரர் தமிழர் ஒரு தமிழர் ஒரு சின்ன கத்தியை எடுத்து

அந்த மாதிரிலே இல்ல கெவியா மட பிரச்சனையானது ஒரு சிறிய உதாரணம் மாத்திரம் தான் இதைவிட பல பல அதிகமான உதாரணங்களை நாங்கள் வழங்கலாம் ஆனால் நாராயணி ஆகிவிட்டது நாட்கள் எதிர்வெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் இலங்கை தமிழர் கட்சி நாங்கள் வாக்களிக்கப்பட்டால் பட்டிமொழியிலே இந்த கெவியாமடு பிரதேசத்திலே இன்றைந்து இருக்கும் பிரச்சனை மெல்ல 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 பிரதேசங்களுக்கு வந்து சேரும் இந்த விடயங்களை தட்டி கேட்கிறதாக இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கான தீர்வுகளை பெற்றெடுக்கிறதாக இருந்தாலும் சரி இந்த விடயங்களுக்கு அரசாங்கத்துடன் நாங்கள் பேரம் பேசுவதாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் என்று தமிழ் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கும் என்னுடைய ஊராட்சி மன்ற தேர்தல் இதிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே உடைய மக்கள் இந்த செய்தியை சொல்ல போறதை பற்றி அரசாங்கம் இந்த செய்தியை சொல்வதை பற்றி எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை இதிலே முக்கியமாக என்னுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தமிழர் தாயகத்திலே அனைத்து மக்களும் இந்த செய்தியை எதிர்ப்பு மே மாதம் ஆறாவது சொன்னால் மாத்திரம்தான் நாங்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுடைய சார்பிலே நாங்கள் தேர்தல் பேசக்கூடியவர்களாக தமிழ் மக்களுடைய சார்பிலே பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் அந்த வகையில் இன்று ஒரு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உண்மையிலே பட்டிப்படை பிரதேசத்திலேயே பெட்டி எப்பொழுதும் நாங்கள் பெருமையாக சொல்லும் ஒரு முடியும் உங்களுடைய மாவட்டத்திலே இயங்கும் தமிழக கட்சியில் இருக்கும் ஒரு மிக சிறந்த கிளையாக எப்பொழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு கிளைதான் என்னுடைய பட்டிப்படை கிளை இந்த பட்டிப்படை கிளைக்கால ஒரு மகளிர் இந்த பட்டிப்படை கிளைக்கால ஒரு வாலிபர் அணி பட்டிப்படை கிளையிலே சில பொறுப்பினை கொடுத்தால் நாங்கள் அதுக்கு நடந்ததெல்லாம் நேரத்துக்கு நாங்கள் வந்தால் மட்டும் போதும் அந்த வகையில இந்த பட்டிப்படையை பார்த்து ஒரு மூன்று ஆரம்பித்த மாவட்டத்தில் ஏனைய கிடையாது மிக சிறந்த செயற்பாட செயல்பாருடன் தங்களுடைய தேர்தல் பரப்பைகளை செய்து வருகிறார்கள் இன்றைய இந்த கூட்டத்தை கூட நாங்கள் மகளிர் தீவிர கலாச்சார மண்டபத்தை நாங்கள் ஆரம்பத்தை நடத்தலாம் இருந்தோம் ஆனால் சில பூர்வீக முனைப்பாளின் காரணமாக அதை நாங்கள் நிறுத்த வேண்டியதாக வருகிறோம்

லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.